வந்து மாட்டு தீனி கூட கொண்டு வந்திருக்கிறோங்க. நாங்க இந்த விளம்பரத்துக்காக வந்திருக்கிறோம். கடை வந்து ஊத்துக்குளியில இருக்குதுங்க.
ஓகேங்கண்ணா.
ஆமாங்க, இந்த இந்த திருவிழாக்கு வந்து நிறைய வருவாங்க ஜனங்க. அதனால க- விளம்பரத்துக்காக வந்திருக்கிறோங்க.
என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்க மாட்டுக்கு தீனி வைக்கிற கூட தானே கொண்டு வந்திருக்கிறோம் பாருங்க.
என்னென்ன செய்றீங்க?
ஆனா இது வந்து டயர்ல அறுக்கிறதுண்ணா, பழைய டயர்ல வாங்கி அறுக்கிறதுங்கண்ணா.
என்ன சைஸ் இருக்குது?
இது இது வந்து மாட்டுக்கு வைக்கிறதுங்கண்ணா. இது வந்து ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு கிண்ணு இருக்குங்க. நல்லா மிஷின்ல வெட்டி போடணுங்க. இது இப்படி வச்சு வெட்டி ரெண்டு பக்கம் முளைக்குச்சில இழுத்து கட்டிட்டீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வருங்க.
ஆ, ஓகேங்கண்ணா.
ஆமாங்க, உங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க பார்சல் கூட தரலாம். நீங்க எங்க கேட்டாலும் கே- தரலாங்க. தமிழ்நாடு முழுக்க எல்லாம் அதர் ஸ்டேட் வரைக்கும் கொடுக்கலாங்க. நீங்க எத்தனை கூட கேட்டாலும் நாங்க உங்களுக்கு பார்சல் மூலியமா தரலாங்க.
ஓகேண்ணா, இப்போ என்ன சைஸ் இருக்குதுன்னு சொல்றீங்களா?
இது வந்து மாட்டுக்கு வைக்கிற மாதிரிங்கண்ணா. இது வந்து ஆட்டுக்குட்டிக்கு வைக்கிற மாதிரிங்க.
ஆட்டு குட்டிக்கு.
ஆட்டுக்குட்டிகளுக்கு போ- குட்டிகளுக்கெல்லாம் வச்சுக்கலாம். கடலக்கொடி புண்ணாக்கு இந்த மாதிரி எல்லாம் நிறைய வச்சுக்கலாங்க. பாருங்க எப்படி செஞ்சிருக்கிறோம் பாருங்க.
ஓகேண்ணா.
பாருங்க. இது வந்துங்க நம்ம வீட்டுக்கு வந்து குப்பை சாணி எல்லாம் அள்ளி கொட்டுற மாதிரிங்க.
ஓகேண்ணா.
இந்த ஆட்டு புழக்க ம- சாணி இதெல்லாம் அசால்ட்டா எடுத்து பொம்பளை எல்லாம் எடுத்து இப்படி கொட்டுற மாதிரி சௌகரியமா இருக்கு.
சொல்லுங்கண்ணா.
என் நம்பர் எண்பத்தி ஒண்ணு நாப்பத்தெட்டு நாப்பத்தெட்டு பதினாலு டபுள் ஆறுங்க. தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஒண்ணு இருபது நாப்பத்தெட்டு இருபத்தி ஒன்பதுங்க.
ஓகே.